Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஆர்ஆர்பியிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்ஆர்பி பாராமெடிக்கல் ஆட்சேர்ப்பு. இந்திய ரயில்வே வாரியம் பின்வரும் பதவிகளுக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் செப்டம்பர் மாதம் 16/9/2024 அன்று 23:59 மணி நேரத்திற்குள் www.rrbchennai.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைனில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தகுதி, சம்பளம் போன்ற தகவல்களை நாம் இப்போது பார்ப்போம். நிறுவனத்தின் பெயர் பாருங்க, ஆர்ஆர்பி. வேலை பிரிவு ரயில்வே சேவைகள். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பாருங்க, 1376 வேகன்சி இருக்கு மொத்தம். பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, இந்தியா. விண்ணப்பம் தொடங்கும் தேதி பாருங்க, 17/8/2024 முதல் விண்ணப்பிக்கலாம். சரியா? விண்ணப்பிக்க கடைசி தேதி பாருங்க, 16/9/2024. அடுத்து துறையின் பெயர் பாருங்க, இந்திய ரயில்வே வாரியம். சரியா? வகை ரயில்வே வேலை. அடுத்து பாருங்க, வேரியஸ் கேட்டகரிஸ் ஆஃப் பாராமெடிக்கல். சரியா? போஸ்ட் நேம் 1376 வேகன்சி இருக்கு மொத்தம். சம்பளம் பாருங்க, 19,900 முதல் 44,900 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவிகளுக்கு ஏற்ப மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ சம்பளம்னு பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நீங்கள் விண்ணப்பிக்கும் பதவிகளுக்கு ஏற்ப அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட துறையில் டிப்ளமோ அல்லது பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்கள், குறைந்தபட்ச வயது 18 ஆண்டுகள் பூர்த்தியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது 43 ஆண்டுகள். சரியா? Female, widowed, discovered or separated போன்ற பிரிவினருக்கு வயது தளர்வு பொருந்தும். பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, அனைத்து மாநிலங்களிலும் பணியமர்த்தப்படுவார்கள். இந்தியா ஃபுல்லாக எங்கேனாச்சும் பணியமர்த்தலாம். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். ஆர்ஆர்பி பாராமெடிக்கல் ஆட்சேர்ப்பு அறிவிப்பின்படி காலி பணியிடங்களுக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வாயிலாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பம் தொடக்க தேதி பாருங்கள், 17/8/2024. கடைசி தேதி பாருங்கள், 16/9/2024. தேர்வு செய்யும் முறை பார்ப்போம். முதல் நிலை கணினி அடிப்படையிலான தேர்வு சிபிடி முறையில் நடக்கும். 2 ஆவணம் சரிபார்ப்பு டிவி. சரியா? 3 மருத்துவ பரிசோதனை. 4 அதுக்கடுத்து பாருங்கள், மேலே உள்ள 3 விதமான முறையில் தேர்வு முறை நடந்து இறுதியில் தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் 250 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு: விண்ணப்பதாரர்கள் தற்போது பயன்படுத்தும் மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொபைல் எண்ணை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். சரியா? தேர்வு தொடர்பான அனைத்து தகவல்களும் நீங்கள் கொடுக்கும் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொபைல் எண்ணிற்கு மட்டுமே தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே.